ஃபஸ்ட்டு வந்து சனி பகவான்னா தொழில்காரகன்னு பேசணும்.
காரகன்.
தொழில்காரகன் கர்மக்காரகன்னு சொல்லுவோம். இந்த கர்மா அப்படின்னு வரும்போதே இப்போ பூர்வ ஜென்மத்தோடு ஏதோ ஒரு தொடர்பு கொண்டது அப்படின்னு அர்த்தம்.
தொடர்பு.
ஓகேங்களா? இதுதான் கர்மான்னு சொல்கிறோம்.
ம்.
கர்மானா சாதாரணமாக கர்மானா வேலை, அந்த மீனிங் மட்டும் எடுத்தோம்னா வேலை. இதை எது அடிப்படையாக கொண்டதுன்னா பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணிய பாவ கணக்குகள் இந்த காலகட்டத்தில் இந்த கிரக இணைவுகளாக வரக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது.
Okay sir.
இப்போ 27 நட்சத்திரங்கள் 108 நட்சத்திர பாதங்கள்னு இருக்குது. அந்த 9 கிரகங்களுடைய அடிப்படையில் கொண்டு கிரக இணைவுகளை வைத்து, ஏன்னா ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரங்கள்னு நமக்கு தெரியும்.
ம். ஆமா.
எந்த இடத்துல எந்த பாவத்தில் இந்த கிரகங்கள் உட்கார்ந்ததா எது சம்பந்தப்பட்ட நிகழ்வை ஏற்படுத்தும். இப்போ சனி சூரியன் இருந்தால் என்ன சார் பலன் அப்படின்னு சொன்னால், சனி சூரியன் டைரக்டாக இருப்பதற்கு உண்டான பலனும் இருக்குது. அந்த சனி பாவ ரீதியாக சூரியனுடைய கிரகத்தில் இருந்தாலும் சரி, சூரியனுடைய சிம்ம ராசியில் இருந்தாலும் சரி, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, என்ன பலன்? ரெண்டு விதமான பலன்கள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்கு.
ஓகே.
அப்போ கிரக இணைவுகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சூரியனும் சனியும் ஒரு கிரகத்தில் இணைந்தால் என்ன பலன் இருக்கும்? கர்ம காரகன் சனின்னு சொல்லுவோம், ஆத்ம காரகன் சனின்னு சொல்லுவோம்.
சனி. ஓகே.
எப்போவுமே இந்த ஆத்மாவும் இந்த கர்மகாரகன் சனி பகவானும் ஒன்றாக சேரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணைவு வந்து ஒரு அழுத்தமான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும்னு சொல்லலாம்.
ஓகே.